பார்வதீபதகே அரகர மகாதேவ சிவா. திருச்சிற்றம்பலம். SULUR MEDIA அன்பர்களுக்கும் பக்தகோடி பெருமக்களுக்கும் சூலூர் வைத்தியநாத பெருமானுடைய நிறைந்த ஆசிகள். வருகின்ற நவம்பர் மாதம் 5ஆம் நாள் புதன்கிழமை, ஐப்பசி மாதம் பௌர்ணமி. பொதுவாகவே ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமி ரொம்ப ரொம்ப விசேஷமானது. சித்திரை மாதம் முதல் பங்குனி மாதம் வரையிலான பௌர்ணமியிலே ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் ஒவ்வொரு விழாவாக, அதில் மிக மிக உகந்த ஒரு விழாவாக இந்த ஐப்பசி மாதம் பௌர்ணமி அன்னாபிஷேகம் என்று சொல்லக்கூடிய வகையிலே நம்முடைய சிவபெருமானுக்கு நாமெல்லாம் நன்றி செலுத்தும் விதமாகவும் இந்த ஐப்பசி மாதத்திலே வரக்கூடிய பௌர்ணமிக்கு அன்னாபிஷேக விழாவாக ஒவ்வொரு அரிசியிலும் லிங்கம் இருப்பதாக ஐதீகம். நாம் சாப்பிடுகின்ற அந்த சாதத்திலே ஒவ்வொரு பருக்கையும் ஒரு லிங்கம் என்று சொல்வார்கள். அப்படி லிங்க சொரூபமாக உணவு என்கின்ற வகையிலே அரிசியை கொடுத்த இறைவனுக்கு நன்றி செலுத்தும் விதமாக அந்த சாத்திலே இறைவனுக்கு சமர்ப்பணம் செய்து அலங்காரமாக காய்கறிகள், கனி வகைகள், அரிசி சாதம் இப்படி அன்னாபிஷேகமாக லிங்கத்திற்கு திருமேதற்கு சாற்றி எல்லோருக்கும் அதன் பிறகு பிரசாதமாக வழங்குவது என்பது இந்த அன்னாபிஷேகத்தினுடைய தத்துவம். ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் ஒவ்வொரு விசேடமான செய்திகள் உண்டு என்று சொன்னாலும் கூட இந்த ஐப்பசி பௌர்ணமி என்பது சந்திரன் சாபத்தை அன்றைய தினத்திலே சாபம் விமோசனமாகி சிவபெருமானிடத்திலே அனுக்கிரகம் வாய்ந்த ஒரு பௌர்ணமி என்று சொல்லுவார்கள். அப்படி ஒவ்வொரு பௌர்ணமியில் பார்த்தீங்கன்னா இந்த பௌர்ணமி மிக மிக விசேஷமானது. அப்படி நாமெல்லாம் உழவர்களுக்கும் நன்றி செலுத்தும் விதமாகவும் இந்த பூமாதேவி, காற்று, ஆகாயம், நீர், அக்னி என்று பஞ்சபூத தத்துவங்களுக்கும் நாமெல்லாம் நன்றி செலுத்தும் விதமாக எப்படி உணவு என்கின்ற ஒரு விஷயத்தை நமக்கு பகவான் நமக்கு கொடுத்திருக்கிறாரோ அப்படி பஞ்சபூதங்களால் உண்டாகக்கூடிய இந்த அரிசி போன்ற தானியங்கள் எல்லாம் இந்த பகவானுக்கே சமர்ப்பணம் செய்து சொல்கின்ற பொழுது இந்த உணவு நமக்கு மட்டுமல்ல எல்லோருக்கும் செல்வதாக தத்துவம். இப்படி இல்லாதவர்களுக்கும் இருப்பவர்களுக்கும் பகவான் இந்த மாதிரி ஒரு விழாவாக எடுத்து ஆலயங்களிலே சிவபெருமானுக்கு பூஜை செய்து அந்த உணவை அன்னதானமாக கொடுத்தோமே என்றால் நமக்கு முன்ஜென்ம பாவம் அதெல்லாம் தீரும் என்பது ஐதீகம். அப்படி இந்த அன்னாபிஷேகத்தில் எல்லோரும் கலந்து கொள்ளுங்கள். உங்களால் இயன்ற அந்த அன்னத்திற்கு ஏதாவது உதவி செய்து அன்றைய தினத்திலே அன்னாபிஷேகம் மூலமாக அனைவருக்கும் அந்த அன்னதானம் தானமாக கொடுப்பது ரொம்ப ரொம்ப விசேஷம். எல்லா ஆலயங்களிலும் கலந்து கொண்டு சிவனருள் பெற்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சிவா திருச்சிற்றம்பலம்.